அவர் உன் மேல அவர் கையை வைக்கிறாருன்னா அவருடைய ஆவியை உன் மேல வைக்கிறாருன்னு அர்த்தம். இந்த ஆவியை பார்த்து தான் அவன் சொன்னான், இந்த தேவனுடைய விரல் இனிமே எதுவும் செய்ய முடியாது. எத்தனை பேர் ஆமென் சொல்றேன்? அப்ப மத்தேயு ப அப்போஸ்தலர் பதினொன்று சொல்லுது, கர்த்தரின் கரம் அவர்களோடு கூட இருந்தது. கர்த்தரின் கரம் அவர்களோடு கூட இருந்தது. அப்போ ஆவியானவர்களோடு கூட இருந்தார். ஆவியானவர் உன் கூட இருக்கிறாருன்னா கையோ கர்த்தருடைய கரம் உன் கூட இருக்குதுன்னு அர்த்தம். ஆவியானவர் உன் கூட இருந்தா கர்த்தருடைய அந்த விரல் உன்னோடு கூட இருக்குதுன்னு அர்த்தம். அல்லேலூயா சொல்லுங்களேன். இப்போ ஆண்டவர் முதல்ல அவரோட விரலை நீட்டி அப்பாலப்போ சாத்தானன்னு கடிந்து கொள்ளாரு. அல்லேலூயா. அவரோட விரலை நீட்டி அபிஷேகத்தினால் கடிந்து, இப்போ அவர் விரல் நீட்டி தெருவில் அவரோட விரலாகிய ஆவியானவர் உன் மேல என் மேல இருக்கிறாரு. நீ இப்போ இயேசு கிறிஸ்து நாமத்துல நிற்கும் போதும் பேசும் போதும் ஆவிகள் ஓடி போகும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அப்போ அப்போஸ்தலர் எப்படி இருந்தாங்க? கர்த்தரின் கரம் அவங்களோட இருந்தது, கரம் அவங்க மேல இருந்து நடத்துனது. ஒவ்வொரு அசை